ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைராக்கு செஞ்ச வசியத்தில் முதலாவது வசியத் ஒன்று, ஒரு வசியத் லுஹா தொழுகையை தொழுதுவா டெய்லி. ரெண்டாவது வசியத் மாதத்தில் 3 நோன்பு பிடி, மாதத்தில் 3 நோன்பு பிடி. மூன்றாவது வசியத் தூங்குவதற்கு முன்னால் வித்திர் தொழுதுகொள். இப்ப கடைசியா சில நேரம் இஷா தொழுதுட்டு கூட சில நேரம் தொழுதுட்டு பள்ளியில இருந்து வரும்போது ஏதாவது பிரச்சனைகள் அப்படி ஏற்பட்டு மனசுக்கு சங்கடம் வரலாம். அப்ப லாஸ்டா தூங்குறதுக்கு முன்னாடி வுது செய்துட்டு 3 ரக்காத் வித்திரை நாம தொழுதால் ஃபுல் ரிலாக்ஸ் அவனுடைய மனசுல ஏற்படும். எவ்வளவு ஒரு செட்டப் பண்ணி பாருங்க. தொழுகை தான் இன்றைக்கு ஆகப்பெரிய டென்ஷன் நமக்கு. சும்மா இருப்போம், தக்பீர் கட்டிட்டா தான் நான் அந்த காசு கொடுக்க வேண்டியிருக்கு, இந்த செக்குக்கு பணம் போட வேண்டியிருக்கு, எல்லா திங்கிங்கும் தக்பீர் கட்டினத்துக்கு பிறகுதான் வருது. இதை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான ஒரு சம்பவத்தின் மூலம் உணர்த்துகிறார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தரஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் வந்து கேட்கிறார், இமாமே, நான் ஒரு புதையல் ஒன்று என்னுடைய வீட்டில் புதைத்து வைத்தேன், இடம் மறந்து விட்டது எனக்கு. நானும் முடியுமானவரை நினைத்து பார்க்கிறேன், இடம் எனக்கு நினைவுக்கு வரவில்லை, எப்படி அதை கண்டுபிடிப்பது என்று கேட்கிறார். அதுக்குரிய வழி என்ன? இமாம் அபு ஹனீஃபா சொன்னார்கள், நீ போய் வுது செய்துவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி இஹ்லாஸாக 2 ரக்காத் தொழு என்றார்கள். அப்ப இவர் போறார். இப்ப நம்ம புதையல் வேண்டும், மனதை ஒருநிலைப்படுத்துகிறார், வுது செய்கிறார். வேறு எந்த சிந்தனையும் என்னிடத்தில் வந்துவிடக் கூடாது யா அல்லாஹ் என்று தக்பீர் கட்டி கொஞ்ச நேரத்தில் ஞாபகம் வந்துட்டு புதையல் வைத்த இடம். உடனே இவர் பார்த்தார், தொடர்ந்து தொழுதோம் என்றால் மறந்து விடும் என்று தொழுகையை விட்டுட்டு ஓடி போய் புதையல் எடுத்துட்டு இமாமிடம் வந்து சொன்னார். இமாம் சொன்னார்கள், இதுதான் ஷைத்தானுடைய வேலை, உன்னை ஒழுங்காக தொழவிடக் கூடாது என்பது அவனுடைய டார்கெட். இதுக்கென்று ஒரு ஷைத்தானை அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறான் இப்லீஸ். தொழுகையை டிஸ்டர்ப் பண்றதுக்குண்டே ஒரு ஷைத்தான் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறான். பேர் என்ன? ஹின்சப். ஹின்சப் என்கிற ஒரு ஷைத்தான் தொழுகையில டிஸ்டர்பன்ஸ் செய்வதற்கென்றே வந்திருக்கிறான். அப்ப தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் தொழ வேண்டும் என்றால் நெஞ்சில் தக்பீர் கட்டி அத்தஹியாத்தில் விரலசைத்து அது மட்டுமா? இல்ல, ரெண்டும். ரூஹானியத் என்ற ஒரு பகுதி தொழுகையில் இருக்கிறது. இரண்டையும் பார்க்க வேண்டும். செயல் ரீதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் தொழ வேண்டும். அதே போன்று உணர்வு ரீதியாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் அந்த தொழுகை அமைய வேண்டும். அப்படி தொழுதால் அந்த தொழுகை ஒரு பெரிய ரிலாக்ஸாக இருக்கும்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்கிறார்கள், இதா ஹஸிபஹு அம்ருன் ஃபஸிஅ இலா ஸலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாலு பக்கத்தாலையும் பிரச்சனை வந்தால் உடனடியாக அவர்கள் தொழுகைக்கு விரைவார்கள். தஹப இலா ஸலா அல்ல, ஸல்லா அல்ல, என்ன வருது? ஃபஸிஅ இலா ஸலா, தொழுகைக்கு விரைந்து செல்வார்கள். என்னால் தொழுகையில இவ்வளவு விஷயம் இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முஅத்தின் அவர்கிட்ட போய் இகாமத் சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் முஅத்தின்கிட்ட என்ன சொல்லணும்? இகாமத் சொல்லுங்கன்னு தான் சொல்லணும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் முஅத்தின்கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், பிலாலே தொழுகையை கொண்டு எங்களுக்கு ராஹத்தை உண்டு பண்ணு என்று சொல்வார்கள். அப்ப தொழுகையில் என்ன இருக்கிறது? ராஹத். ராஹத் என்ன? ரிலாக்ஸேஷன், அமைதி, சந்தோஷம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு டென்ஷன்லையும் போய் சிகரெட் குடிக்க தேவையில்லை. இப்ப சிலர் சும்மா உருண்டுக்கு மேல உண்டு சிகரெட் போச்சுட்டே இருப்பாங்க, என்னடா டென்ஷன். இன்னும் சிலர் அப்படி பாட்டை போட்டு கேட்டுட்டே இருப்பாங்க, என்னன்னு கேட்டால் டென்ஷன். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, ஏதாவது பார்க்குகள், பீச்சுகள், அங்க போய் அப்படி தனியாக உட்கார்ந்துட்டு இருப்பார், என்னன்னு கேட்டால் டென்ஷன். இதையும் தாண்டின சில ஜாகில்கள் இருக்கிறார்கள், போய் போத்தல் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்துடுறது, என்னன்னு கேட்டா டென்ஷன். டென்ஷனை போக்குறதுக்கு போதை, சிகரெட், சினிமா, பாடல், கிளப், பீச். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு டென்ஷனா? என்ன சொல்யூஷன்? தொழு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பத்ரைத்தான் நான் நிறைய உதாரணங்களை சொல்கிறேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு லீடர். ஒரு லீடரிடம் என்ன இருக்க வேண்டும் என்று கேட்டால் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேண்டும், மஸ்ஊலியத், பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாரும் சொன்னாங்க, எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் போய் தூங்குங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் எல்லாரும் போய் நிம்மதியா தூங்குறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கவில்லை. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு, சுத்ராண்டா முன்னால வைக்கிற தடை, அப்ப மரத்தை சுத்ராவாக ஆக்கி கொண்டு தொழுது கொண்டே இருக்கிறார்கள். காலையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரும் வரைக்கும் தொழுது கொண்டே இருந்தார்கள். இந்த தொழுகையில அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்புணர்வு இருந்தது. அந்த பொறுப்புணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப தொழும் போது அவர்களுக்கு மனசுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது. இப்ப நமக்கு பிரச்சனை வந்தா, பிரச்சனை வரும், லைஃப்ல பிரச்சனை இல்லாம இருக்க முடியாது. கம்பெனில பிரச்சனை வரும், வீட்டுல பிரச்சனை வரும், திடீர்னு ஊர்ல இருந்து வர போன் காலால பிரச்சனை வரும், ரூம்ல இருக்கிற நண்பனால பிரச்சனை வரும், நிறைய பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தா சும்மா அப்படி வெட்டியா உட்கார்ந்துட்டு விரக்தி அடைய வேண்டாம். உடனடியா ஒது செய்யுங்க, மஸ்ஜிதுக்கு போங்க, தொழுங்க.
அந்த தொழுகை ஒரு மனிதனுக்கு ரிலாக்ஸை கொடுக்கும். பொதுவாக 5 நேர தொழுகையை விடாமல் ஜமாத்தோடு ஒழுங்காக பேணி தொழக்கூடிய மனிதன் சரியா தொழுதானாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியபடி செயற்பாடுகளையும் சொற்களையும் உணர்வுகளையும் ஒன்றுபடுத்தி தொழக்கூடியவனாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய தொழுகை அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியை, சந்தோஷத்தில் நிம்மதி ஏற்படுத்தக்கூடியது, வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடியது. அகீதா. அடுத்தது சரி அமல் சாலிஹாத். சாலிஹான அமல்கள் ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தரும். தயவு செய்து இதை நம்ம லைஃப்ல பிராக்டிஸ் பண்றதுக்காக கேளுங்க. என்னால் ஒரு சைக்கோதெரபிஸ்ட் கிட்ட போய் அவர் தர டேப்லெட்டை நம்பி சாப்பிடுறோம், நிம்மதி கிடைக்கும் என்று. இஸ்லாம் Qur'an சொல்லக்கூடிய வழிகளை சும்மா பயானுக்கு மாத்திரம் கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு சோதனைக்கு மேல் சோதனையாகிவிடும். சாலிஹான அமல்களை அல்லாஹ் தந்ததன் நோக்கங்களில் பிரதானமான ஒன்று மகிழ்ச்சியான வாழ்க்கை. சாலிஹான அமல்கள் அனைத்துமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தரும். இது நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதுல ஸ்பெசிபிக்காக சில வணக்கங்களை இஸ்லாம் நமக்கு மனதுக்கு ரிலாக்ஸை தருவதற்கு, வாழ்க்கையில் ஹாப்பினஸை உண்டு பண்ணுவதற்கே அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறான். அதுல பிரதானமான வணக்கம் தொழுகை. தொழுகையை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே தான் இருக்கிறது. கண் குளிர்ச்சி என்றால் என்ன? இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குமா பார்த்தா? கண் குளிர்ச்சி என்பது என்ன? மகிழ்ச்சி. கண் குளிர்ச்சி என்றால் அர்த்தம் மகிழ்ச்சி. எனக்கு தொழுகையில் மகிழ்ச்சி இருக்கிறது. என்னுடைய மகிழ்ச்சி வஜுஇலத் குர்ரத்து ஐனி, என்னுடைய மகிழ்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப தொழுகை ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால தான் அவனை ஒரு நாளைக்கு 5 தடவைகள் தொழச் சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். 50 தடவை ஃபர்ஸ்ட் கொடுத்தான். நான் தொழுது கொண்டே இரு, தொழுது கொண்டே இருக்கும் போது உன்னிடத்தில் மகிழ்ச்சி வந்து கொண்டே இருக்கும். அந்த 50ஐ 5 ஆக்கி கொடுத்திருக்கிறது. அதுவும் ஒவ்வொரு கேப் விட்டு விட்டு. மனிதன் காலையில் எழுந்திருப்பான், அவன் எழுந்த உடனே தொழுதுட்டு ரிலாக்ஸா இருக்கட்டும். பிறகு வேலைக்கு போவான், கொஞ்சம் டென்ஷன் வரும். அந்த டென்ஷனை இறக்கிறதுக்குரிய வழி என்ன? லுகர் தொழுகை. லுகர் தொழுகைக்கு பிறகு ரிலாக்ஸா இருப்பான், கொஞ்சம் லேட் ஆகி திரும்ப ஒரு டென்ஷன் வரும். அந்த டென்ஷனை இறக்கிறதுக்கு அசர் தொழுகை. அசர் தொழுகிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பான். இருக்கும்போது இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் மனசுல சங்கடம். பிறகு அந்த பிரச்சனையை இறக்கிறதுக்கு மக்ரிப் தொழுகை. மக்ரிபு பிறகு கடைசி எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு மூட்டை கட்டி வைக்கிறதுக்காக இஷா தொழுகை. இஷா மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார், என்னுடைய ஹலீல், அபூ ஹுரைரா சொல்கிறார், என்னுடைய ஹலீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று விஷயங்களை வசியத் செய்தார்கள், அதை நான் விடாமல் செய்து கொண்டே இருந்தேன். என்னது? என்ன மூன்று வசியத்தும் தெரிஞ்சவங்க? ஒன்று லுஹா தொழுகை.